Potassium குளோரேட்டையும் பொட்டாசியம் குளோரைட்டையும் கொண்ட ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம் திண்ம கலவையானது ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம் திண்ம கலவை. இது கொண்டிருக்கிறது ரெண்டு சேர்வைகளை K C L O three ஐயும் K C L பூரண வெப்ப பிரிகைக்கு உட்படுத்தப்பட்டது. பெறப்பட்ட மீதியின் திணிவு வெப்ப பிரிகைக்கு பின்னால பெறப்பட்ட மீதியின் திணிவு ஒன்று தசம் ஆறு இரண்டு கிராம். இத்திண்ம கலவையில் உள்ள K C L இன் திணிவு சதவீதத்தை கணிக்கன்னு சொல்றாங்க. ஓகே, முதலாவது தாக்கத்தை எழுதிட்டு வருவோம். பொட்டாசியம் குளோரேட்டையும் பொட்டாசியம் குளோரைடையும் கொண்ட கலவையை வெப்பப்படுத்தும் போது பொட்டாசியம் குளோரேட்டுன்னு சொல்றது, அதாவது K C L O த்ரீயால வெப்ப பிரிகைக்கு உட்பட முடியும். K C L O three பொதுவாக வெப்பத்துக்கு பிரிகை அடைந்து பொட்டாசியம் குளோரைட் K C L திண்மத்தையும் பிளஸ் ஆக்சிஜன் வாயுவையும் வெளிவிடும். ஓகே, இந்த தாக்கம் சமப்படுத்தப்பட்டில்ல. சமப்படுத்தினீங்கன்னு சொன்னா K C L O த்ரீக்கு முன்னால ரெண்டும், K C Lக்கு முன்னால ரெண்டும், ஆக்சிஜன் முன்னால மூன்றும் சொல்லி வரும். இதுல K C L O த்ரீயும் ஒரு திண்மம். ஓகே, அடுத்தது பொட்டாசியம் குளோரைட் K C L. K C L பொறுத்தளவுல வெப்பத்துக்கு பிரிகை அடையாது. ஆகவே நீங்க எவ்வளவு K C L போடுறீங்களோ அதே அளவு K C L விளைவாக்கப்பட போகுது. அதாவது வெப்பத்துக்கு பிரிகை அடையாது. ஓகே, இப்ப வெப்ப பிரிகைக்கு பின்னால ஆஹ் எஞ்சியுள்ள மீதிர திணிவு ஒன்று தசம் ஆறு ரெண்டு கிராம்னு சொல்லி சொல்றாங்க. ஆகவே இங்க ஆக்சிஜன் சொல்றது வாயு, வெப்ப பிரிகைக்கு பின்னால் ஆக்சிஜன் வாயு வெளியேற்றப்படும். அவை கலவையில எஞ்சி காணப்படுறது இந்த ரெண்டு கூறுகளும். அதாவது பொட்டாசியம் குளோரேட்டால வெப்ப பிரிகைக்குட்பட்டு வந்த பொட்டாசியம் குளோரைடும் வெப்ப பிரிகைக்கு உட்படாத பொட்டாசியம் குளோரைடும் இந்த ரெண்டும் சேர்த்து மொத்த திணிவு தான் ஒன்று தசம் ஆறு இரண்டு கிராம்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அடுத்தது பார்ப்போம். ஆரம்பத்துல எடுக்கப்பட்ட கலவையிட மொத்த திணிவு ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம். அதுல K C L திணிவை நாங்க எக்ஸ் கிராம்னு எடுத்தா இதுல திணிவு எக்ஸ் கிராமா இருந்தா பொட்டாசியம் குளோரைட் திணிவு ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸ் கிராமா இருக்க போகுது. ஓகே, இது வரைக்கும் தெரியும். ஆஹ்.
இதுதான் தரப்பட்ட தரவுகள். ஓகே, தரவுகளை குறிச்சிட்டோம். எங்களுக்கு கேள்வி என்னன்னு சொன்னா திண்ம கலவையில காணப்பட்ட, அதாவது இந்த இரண்டு தசம் பூஜ்ஜியம் கிராம் திண்ம கலவையில காணப்பட்ட K C L ட திணிவு, திணிவு சதவீதத்தை கேக்குறாங்க. அதாவது எக்ஸ் கிராம கண்டிங்கன்னு சொன்னா ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியத்துக்கு எக்ஸ் கிராம், ஆகவே நூத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி திணிவு சதவீதத்தை கணிக்க போறோம். ஓகே, முதலாவது மெத்தடுக்கு வருவோம். ஆஹ் எங்களுக்கு தேவையான இன்னும் ரெண்டு தரவிக்குது. ஆஹ் K C L O three ட மூலக்கூற்று திணிவு தேவை, பொட்டாசியம் குளோரைடு மூலக்கூற்று திணிவு தேவை. K C L O three ட மூலக்கூற்று திணிவு துணிஞ்சா நூத்தி இருபத்தி இரண்டு தசம் ஐந்து கிராம் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். K C L ட மூலக்கூற்று திணிவு எழுவத்தி நாலு தசம் ஐந்து கிராம் பெர் மோல்னு சொல்லி வரும். ஓகே, எண் பெருமானங்களை மட்டும் நான் இங்கே குறிச்சிக்கிறேன். இப்போ முதலாவது இந்த ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம்ல காணப்படுற K C L O three ட மூல எண்ணிக்கையை கணிப்போம். மூல எண்ணிக்கை எப்படி கணிப்பீங்கன்னு சொன்னா என் சமன் எம் இன் கீழ் கேபிட்டல் எம். என் சொன்னா எங்களுக்கு திணிவு தெரியும், அதுல மூலக்கூற்று திணிவு தெரியும் எக்ஸ் சார்புல. ஆகவே எக்ஸ் சார்புல நாங்க K C L O three ட மூல் பெருமானத்தை கணிப்போம். ஆகவே மாதிரியில காணப்படுற பொட்டாசியம் குளோரேட்ட மூல் பெருமானம் எதுக்கு சமன்னு சொன்னா இந்த திணிவை ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸ்ன்னு சொல்ற இந்த திணிவை அதுல மூலர் திணிவால பிரிச்சு வர பெருமானத்துக்கு சமன். ஆகவே K C L O three ட மூல் பெருமானம் இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸின் கீழ் நூற்றி இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து மோல்னு சொல்லி வரும். இதுல அலகு கிராம் நூற்றி இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து gram per mole, gram gram வெட்டுப்படும், பெர் மோல் மேல போனா மோல்னு சொல்லி வரப்போகுது. இது வந்து K C L O three ட மூல எண்ணிக்கை. இந்த இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மாதிரியில காணப்பட்ட K C L O three ட மூல எண்ணிக்கை. ஓகே, அடுத்தது இதே மாதிரி எக்ஸ் சார்புல நாங்க K C L ட மூல எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொல்லி கணிச்சா எப்படி வரும்? K C L ட திணிவு இந்த குறிப்பிட்ட மாதிரியில காணப்படுறது எக்ஸ் கிராம், அது எக்ஸின் கீழ் அதுல மூலக்கூற்று திணிவு எழுவத்தி நாலு தசம் ஐந்து. அவை எழுவத்தி நாலு தசம் ஐந்தால பிரிக்க போறீங்க. எக்ஸ் கிராமின் கீழ் எழுவத்தி நாலு தசம் ஐந்து கிராம் மோல் மைனஸ் ஒன். இதை இதால பிரிச்சிங்கன்னு சொன்னா ஆஹ் வார அலகு மூல்ல வரப்போகுது. இது மூல் பெருமானங்கள். ஓகே, அடுத்தது நாங்க பார்க்க போறோம் இந்த பீசமான விகிதங்களை வச்சுட்டு பொட்டாசியம் குளோரேட் முழுமையாக வெப்பப்பிரிகைக்குட்பட்டிருந்தா இதால உருவாகிற K C L மூல எண்ணிக்கை. இது ரெண்டுக்கும் இடையிலான பீசமான விகிதம் இரண்டுக்கு இரண்டு, ஆவே ஒன்றுக்கு ஒன்று. சுருக்கப்பட்ட எளிய விகிதம் ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற மூல் விகிதத்துல தாக்கம் புரியும். ஆவே K C L O three அல்லது பொட்டாசியம் குளோரேட்டுட இந்த அளவு மூல் பெருமானம் தாக்கத்துல ஈடுபட்டா இதால உருவாகிற பொட்டாசியம் குளோரைடுட மூல எண்ணிக்கையும் அதுக்கு சமனாய்க்க போகுது. ஆகவே இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸின் கீழ் நூற்றி இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து மோல் K C L இந்த பொட்டாசியம் குளோரைடு வெப்ப பிரிகையால உருவாகும்.
ஓகே, அடுத்தது பொட்டாசியம் குளோரைட். பொட்டாசியம் குளோரைட் வெப்பத்துக்கு பிரிகை அடையாது. ஆகவே இந்த ஆரம்பத்துல காணப்பட்ட மூல அளவு அப்படியே தாக்க முடிவுலையும் மீக்க போகுது. அவை காணப்பட்ட பொட்டாசியம் குளோரைடு மூல எண்ணிக்கை எக்ஸின் கீழ் எழுபத்தி நாலு தசம் ஐந்து மோல். ஓகே, அடுத்தது ஆகவே இந்த இரண்டு பொட்டாசியம் குளோரைடு வெப்ப பிரிகையாலையும் KCl அந்த வெப்ப பிரிகையாலையும் பெறப்பட்ட மொத்த KCl மூல எண்ணிக்கையை கணிச்சா இந்த ரெண்டு மூலையும் கூட்ட போறோம். ஓகே, ஆகவே மொத்த KCl உருவாகிய மொத்த KCl இன் மூல் சமன் N K C L சமன் இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸின் கீழ் நூற்றி இருபத்தி இரண்டு தசம் ஐந்து பிளஸ் எக்ஸின் கீழ் எழுபத்தி நாலு தசம் ஐந்துன்னு சொல்லி வரும். இது எக்ஸ் சார்புல நாங்க KCl உருவாகிய KCl மொத்த மூல எண்ணிக்கையை எடுத்திக்கிறோம். இவ்வளவு மூன்று வரப்போகுது. அடுத்து இன்னொன்று எங்களுக்கு திணிவு தரவுகள் தரப்பட்டிருக்குது. அதாவது இந்த தாக்க முடிவுல உருவாகிய KCl மொத்த திணிவு தெரியும். அவை திணிவு தெரியும், KCl மூலக்கூற்று திணிவும் தெரியும்னு சொன்னா ஆஹ் என்ன செய்யலாம்டா, இன்னொரு முறையில KCl மூல எண்ணிக்கையை துணியலாம். KCl மூலக்கூற்று திணிவு எழுபத்தி நாலு தசம் ஐந்து கிராம் பர் மோல். இந்த தாக்கத்தின் முடிவுல உருவாகிய மொத்த KCl மூல எண்ணிக்கை ஒன்று தசம் ஆறு ரெண்டு மோல். ஆகவே அந்த தரவை பயன்படுத்தி இன்னும் ஒரு மெத்தட்ல மூளை காணுவோம். மூல் சமன் திணிவின் கீழ் மூலக்கூற்று திணிவு எழுபத்தி நாலு தசம் ஐந்து கிராம் மோல் மைனஸ் ஒன். இந்த சுருக்கினீங்கன்னா ஒன்று தசம் ஆறு இரண்டு கீழ் எழுபத்தி நாலு தசம் ஐந்து மோல்னு சொல்லி வரப்போகுது. ஓகே, இதை நாங்கள் முதலாவது சமன்பாடுன்னு எடுப்போம், இதை இரண்டாவது சமன்பாடுன்னு எடுப்போம். முதலாவது சமன்பாடு இரண்டாவது சமன்பாட்டுக்கு சமன். ஆகவே இதை இதோடு சமப்படுத்துவதன் மூலம் எக்ஸை நாங்கள் துணிய போறோம். ஆகவே இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸின் கீழ் நூற்றி இருபத்தி இரண்டு தசம் ஐந்து பிளஸ் எக்ஸின் கீழ் எழுபத்தி நாலு தசம் ஐந்து சமன் ஒன்று தசம் ஆறு இரண்டின் கீழ் எழுபத்தி நாலு தசம் ஐந்து. ஓகே, இந்த சமன்பாட்டை சுருக்கினா கடைசியா எக்ஸுக்கான பெருமானம் பெறப்படலாம். எக்ஸுக்கான பெருமானம் சைபர் தசம் எட்டு ஏழு ஐந்து கிராம்னு சொல்லி வரணும். ஆகவே இந்த ஆரம்ப மாதிரியில, அதாவது ரெண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம் மாதிரியில காணப்பட்ட KCl திணிவு எக்ஸ் கிராம், அதாவது சைபர் தசம் எட்டு ஏழு ஐந்து கிராம். கேள்வி என்னன்னு சொன்னா அந்த ஆரம்ப மாதிரியில காணப்பட்ட KCl திணிவு சதவீதம், அதாவது டபிள்யூ டபிள்யூ சதவீதம், KCl W W சதவீதம் சமன் ஆரம்ப மாதிரியிட மொத்த திணிவு இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம், அதுல காணப்பட்ட KCl திணிவு சைபர் தசம் எட்டு ஏழு ஐந்து கிராம். அது ஆரம்ப திணிவுக்கு இவ்வளவு KCl காணப்படுதா இருந்தா நூத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி பார்க்க போறோம். ஆகவே இதை சுருக்கினா நாற்பத்தி ஒன்று தசம் ஆறு ஆறு வீதம் சொல்லி வரும்.
ஓகே, திருப்பி ஒருக்கா சொல்றேன். பெறப்பட்ட K C L O three அடுத்து பொட்டாசியம் குளோரைடு இந்த இரண்டை மாத்திரம் கொண்ட கலவையிட மொத்த திணிவு இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம். இந்த கலவையை முழுமையாக வெப்ப பிரிகைக்கு உட்படுத்தினதுக்கு பின்னால எஞ்சுற திணிவு ஒன்று தசம் ஆறு இரண்டு கிராம். ஓகே, தாக்கங்கள் எடுத்து பார்த்தா பொட்டாசியம் குளோரைட் வெப்பத்துக்கு பிரிகை அடையும், பொட்டாசியம் குளோரைடையும் ஆக்சிஜன் வாயுவையும் விடுவிக்கும். ஆக்சிஜன் வாயுன்றனால மாதிரியிலிருந்து தப்பி செல்லும். பொட்டாசியம் குளோரைடை பொறுத்தளவுல வெப்பத்துக்கு பிரிகை அடையாது. ஆகவே ஆரம்பத்துல எவ்வளவு திணிவு எடுத்தீங்களோ அதே திணிவு அப்படியே எஞ்ச போகுது. ஓகே, இந்த இரண்டு தாக்கத்துக்கும் பின்னால கலவையில எஞ்சுற மொத்த பொட்டாசியம் குளோரைட திணிவு ஒன்று தசம் ஆறு இரண்டு கிராம்னு சொல்லி தரவு கொடுக்குறாங்க. ஓகே, இதை வச்சு எப்படி சுருக்கிறதுன்னு பார்ப்போம். பொட்டாசியம் குளோரைடு குளோரைடு மூல எண்ணிக்கையை கணிக்கலாம். எடுக்கப்பட்ட மொத்த மாதிரியிட திணிவு இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம், அதுல பொட்டாசியம் குளோரைடு துணியப்பட வேண்டிய திணிவை எக்ஸ் கிராம் எடுக்கிறோம். ஆகவே பொட்டாசியம் குளோரைடு வந்து இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸ் ஆயிக்க போகுது. இது எக்ஸ் இருந்தா இது மொத்த திணிவுல இருந்து அந்த எக்ஸை கழிச்சு வர பெருமானமா ஐக்கும். ஓகே, ஆகவே இந்த மாதிரியில காணப்படுற K C L O three திணிவை கணிக்கிற மூளை கணிக்கிறதுக்காக இந்த திணிவை அதுல மூலர் திணிவால பிரிக்க போறோம். ஆகவே இது எடுக்கப்பட்ட K C L O three மூல எண்ணிக்கை. அடுத்தது பொட்டாசியம் குளோரைட் பெறப்பட்ட மூல எண்ணிக்கை, இந்த குறிப்பிட்ட மாதிரியில காணப்பட்ட மூல எண்ணிக்கையை கணிக்க அதுல திணிவை பிரிக்கணும் அதுல மூலர் திணிவால. ஆகவே அந்த மாதிரியில காணப்பட்ட பொட்டாசியம் குளோரைடு மூல எண்ணிக்கை சாரி கணிக்கலாம். அடுத்து வெப்ப பிரிகைக்கு பின்னால இது இரண்டுக்கு இரண்டுன்னு சொல்ற பீசுமான விகிதத்துல பொட்டாசியம் குளோரைடு உருவாக்குது. ஆகவே ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற விகிதத்துல ஆஹ் பொட்டாசியம் குளோரைடு உருவாக்கும். இதுல எவ்வளவு மூல் பங்கு பெற்றதோ அதே அளவு மூல் பொட்டாசியம் குளோரைடு விளைவாக்கப்படும். ஆகவே இதால உருவாக்கப்பட்ட பொட்டாசியம் குளோரைடு மூல எண்ணிக்கை துணியலாம். அடுத்தது தாக்கத்துல ஆஹ் நாங்க தாக்கமுறை செய்த பொட்டாசியம் குளோரைடு மூலளவு தெரியும். வெப்ப பிரிகையின் போது அது பிரிகை அடைய போறது இல்லை. ஆகவே பெறப்பட்ட அதே மூலளவு விளைவாகும். அது எக்ஸின் கீழ் எழுபத்தி நாலு தசம் ஐந்து மோல் இந்த பொட்டாசியம் குளோரைடால வர பொட்டாசியம் குளோரைடு வைக்க போகுது. இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னா ஆஹ் வெப்ப பிரிகைக்கு பின்னால அந்த கலவையில எஞ்சி காணப்பட்ட மொத்த பொட்டாசியம் குளோரைடு மூல எண்ணிக்கையை தரும். இந்த மொத்த பொட்டாசியம் குளோரைடு மூல எண்ணிக்கை இதுக்கு சமனாய்க்க போகுது. இது எக்ஸ் சார்புல மூல எண்ணிக்கையை பெறத்துக்கான சமன்பாடு முதலாவதுன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிறேன். இரண்டாவது தரப்பட்டுகிற திணிவு தரவுகளை கொண்டு எப்படி பொட்டாசியம் குளோரைடு மூல எண்ணிக்கையை கணிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறேன். மொத்த திணிவு ஒன்று தசம் ஆறு இரண்டு கிராம், பொட்டாசியம் குளோரைடு மூலர் திணிவு எழுபத்தி நாலு தசம் ஐந்து கிராம். இதை இதால பிரிச்சு வாரதும் பொட்டாசியம் குளோரைடு மூல எண்ணிக்கை ஐக்க போகுது. இது ரெண்டையும் சமப்படுத்தினா எக்ஸை சுருக்கலாம், எக்ஸை கணிக்கலாம். அது எக்ஸ்ட பெருமானம் இவ்வளவுன்னு சொல்லி வருது. எக்ஸ்ட பெருமானம் தெரியுமா இருந்தா அந்த இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் கிராம்ல காணப்பட்ட K C L திணிவு தெரியும். ஆகவே அடுத்தபடியா நாங்க திணிவு சதவீதத்தை கணிக்க போறோம். மொத்த திணிவுக்கு காணப்பட்ட பொட்டாசியம் குளோரைடு திணிவு இவ்வளவா இருந்தா நூத்துக்கு எவ்வளவு? இதுதான் சுருக்கி வர ஆன்சர்.